தாலிக்கு தங்கம் கொடுக்கிற திட்டத்தை இந்த ஆளுங்க தான் நிறுத்திட்டாங்களே.
ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம்.
முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் குமரகுரு வைத்த கோரிக்கையை நிறைவேற்றி கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை பிரித்து கொடுத்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் முன்னேறி மாவட்டமாக வர வேண்டும் என்பதற்காக நிறைய திட்டங்கள் கொடுத்தார். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை பிரித்து கொடுத்து மருத்துவமனையும் கொடுத்து இந்த மாவட்டம் வளர வேண்டும் என்பதற்காக போன முறை நாடாளுமன்ற உறுப்பினர் அந்த கௌதம் சிகாமணி அவர்கள் அவர் சொன்ன வாக்குறுதி எதையும் நிறைவேற்றவில்லை. இப்பொழுது நாங்கள் போகிறதெல்லாம் கௌதம் சிகாமணி சொன்னார், அவர் செய்யலை. நீங்கள் எல்லா வாக்குறுதியும் சொன்ன வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றி மக்களுக்கு எடப்பாடி அவர்கள் கரத்தை வலுப்படுத்துவதற்கு நீங்கள் செய்ய வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஆனால் செய்கிறோம். அது மட்டும் இல்லாமல் என்னை திருமலை திருப்பதி தேவஸ்தானத்திற்கு அறங்காவல் குழு உறுப்பினராக போட்டாங்க. எடப்பாடி அண்ணா பொதுச்செயலாளர் போட்டார். தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே முதல் முதலாக சட்டமன்ற உறுப்பினரை பாரதிய ஜனதாவுடைய தலைவர் அண்ணாமலை சொல்றது ஒரு ஜோக். பாரதிய ஜனதா கட்சி இந்த நாடாளுமன்ற தேர்தலோடு இங்கே தமிழ்நாட்டில் அவங்க கதை முடிஞ்சிடும். எங்கிட்ட எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் அவருடைய திறமை, அவருடைய துணிச்சல் அவங்களுக்கு தெரியாது. நாங்களும் கூட இருக்கோம். அவர் வந்து தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதாவை தலையிட விட மாட்டேன், மோடியா லேடியா என்று சொன்னாங்க. அதே போல் இப்பொழுது எடப்பாடியார் மோடியா எடப்பாடியா என்ற அளவில் தான் தமிழ்நாடு நிலவரம் இருக்கிறது. மத்தியில் யார் ஆட்சி வந்தாலும் சரிதான், அதிமுக எங்களுடைய பொதுச் செயலாளருடைய ஆதரவு இல்லாமல் யாரும் அங்கே ஆட்சி அமைக்க முடியாது என்பதுதான் இந்த காலத்தினுடைய காலகட்டத்துக்கு கட்டாயம். அதனால்
NewsGlitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மணிமாறன். இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட கள்ளக்குறிச்சி தொகுதியினுடைய அதிமுக வேட்பாளர் திரு குமரகுரு அவர்கள் இணைந்திருக்கிறார். அவருக்கு கேட்க இருக்க நிறைய கேள்விகள் இருக்குது, வாங்க கேட்டு பதில்களை தெரிஞ்சுப்போம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்த கள்ளக்குறிச்சி தொகுதி அப்படிங்கிறது எல்லா சமுதாய மக்களும் ரொம்பவே ஒற்றுமையாக வாழக்கூடிய ஒரு தொகுதி. இந்த தொகுதியில் நீங்கள் வேட்பாளராக களமிறக்கப்பட்டிருக்கீங்க. இங்கே இருக்கக்கூடிய தொகுதியினுடைய நிலவரம் என்ன சார்?
கள்ளக்குறிச்சி தொகுதியை பொறுத்த மட்டில் இப்போது இருக்கிற கள நிலவரம் எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் அருமையான எடப்பாடி அவர்கள் விழுப்புரம் ஒருங்கிணைந்த விழுப்புரம் மாவட்டம் இருந்ததை கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை பிரித்து கொடுத்தார். முதலிலே முதல்வரான உடனே, தமிழ்நாட்டின் முதலமைச்சரான உடனே நான் கோரிக்கை வைத்தேன். அந்த கோரிக்கையை ஏற்று கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை தனியாக பிரித்து கொடுத்து மாவட்டத்தை உருவாக்கி கொடுத்தார். அதன் பிறகு மாவட்டம் பிரித்த உடனே 6 மாதத்துக்குள்ளாகவே மாவட்ட மருத்துவமனை மற்றும் மாவட்ட மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 கோடி ரூபாயிலே அங்கே கள்ளக்குறிச்சியில் நிறுவிய காரணத்தினால் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை பிரித்து கொடுத்து மருத்துவமனையும் கொடுத்து இந்த மாவட்டம் வளர வேண்டும் என்பதற்காக அங்கே அருகாமையிலேயே தலைவாசல் பக்கத்தில் சேலம் மாவட்டம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் கரெக்டாக பார்டரில் அங்கே 1100 கோடி ரூபாயில் கால்நடை பூங்கா அமைச்சு கொடுத்தார். அது சேலம் மாவட்டத்தோட கள்ளக்குறிச்சி மாவட்டம் தான் அதில் பயன்பெற அந்த திட்டத்தால் பயன்பெறுது. ஆக இப்படி அதுபோல் நிறைய திட்டங்களை கொண்டு செயல்பட்ட காரணத்தினால் இங்கே கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கின்ற மக்கள் கள்ளக்குறிச்சி பாராளுமன்ற தொகுதியில் 3 தொகுதி கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்குது. அதில் கள்ளக்குறிச்சி தொகுதி, ரிஷிவந்தியம் தொகுதி, சங்கராபுரம் தொகுதி, 3 தொகுதி மக்களும் எடப்பாடியார் அவர்கள், முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் குமரகுரு வைத்த கோரிக்கையை நிறைவேற்றி கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை பிரித்து கொடுத்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் முன்னேறி மாற்றமாக வர வேண்டும் என்பதற்காக நிறைய திட்டங்கள் கொடுத்தார். ஆனால் இப்பொழுது குமரகுருவை வேட்பாளர் நிறுத்தியிருக்கிறார். ஆனால் இந்த முறை குமரகுருக்கு அவருக்கு நாம் இந்த தடவை அவருக்கு ஓட்டு போடணுங்கிற மனநிலையை அந்த நம்ம கலநகரத்துக்கு செல்லுங்கிற போது மக்கள் எனக்கு கொடுக்குற வரவேற்பை பார்க்கிற போது நல்லா தெரிகிறது. அதனால் இங்கே இருக்கிற கள நிலவரம் இதுதான் இப்போ இதுதான் உண்மை. அதே போன்று சேலம் மாவட்டத்திலே 3 தொகுதி, அதிலே கெங்கவல்லி தொகுதி, ஆத்தூர் தொகுதி, ஏற்காடு தொகுதி, 3 தொகுதியிலும் எங்களுடைய முன்னாள் முதலமைச்சர் அருமையான எடப்பாடி அவர்கள் நேரடி பார்வையிலே அந்த 3 மாவட்டம் இருக்கிறது. இப்பொழுது அங்கே சேலம் புறநகர் மாவட்ட செயலராக இளங்கோன் அவர்கள் நியமனம் செய்திருக்கிறார்கள். இளங்கோன் அவர்கள் 3 தொகுதியும் சிறப்பாக எடப்பாடி அவர்கள் சொந்த மாவட்டம் இருந்த காரணத்தினால் நிறைய திட்டங்களை செய்த காரணத்தினால் அங்கே இருக்கிற மக்களும் மீண்டும் அம்மா ஆட்சி வரணும், மீண்டும் எங்கள் பொதுச் செயலாளர் எடப்பாடி தலைமையிலே ஆட்சி அமர வேண்டும் என்று மக்கள் விரும்புகிறார்கள். அதனால் அங்கேயும் அந்த கள நிலவரம் நன்றாக இருக்கிறது. இதுதான் இப்போ நிலைமை.
இப்போ இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் முதலில் சரி செய்ய வேண்டிய விஷயம் இல்லை பிரச்சனை அப்படின்னா என்ன சார்?
கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் முதலில் சரி செய்ய வேண்டிய பிரச்சனை சொன்னால், கள்ளக்குறிச்சியில் வந்து ரிங் ரோடு நாங்கள் டிபிஆர் போட்டோம். டிபிஆர் போட்டு ரிங் ரோடு போட்டு சொன்னோம். இணைப்பு சாலை நிறைய மக்கள் தொகை ரொம்ப உள்ள நெரிசல் அதிகமாக இருக்குது கள்ளக்குறிச்சி டவுனில். அது ரிங் ரோடு போட்டோம். ரிங் ரோடு போட்டோம் சொன்னால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், அங்கே மாவட்ட மருத்துவமனை, அங்கே கல்லூரி 3 இணைச்சி போட்டு வச்சுருந்தோம். டிபிஆர் போட்டோம். அதுக்கு எடப்பாடியார் வந்து பொதுச் செயலாளர் வந்து அன்றைக்கி வந்து 45 லட்ச ரூபா, 45 லட்ச ரூபா நிதி ஒதுக்கி செஞ்சார். இன்றைக்கி அதை முன்ன போடணும். ஃபஸ்ட்டு வேலை அதுதான். அதன் பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னாக்க கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ரயில் நிலையத்தை வந்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் காமராஜ் வந்து சின்ன சேலத்துலேருந்து கள்ளக்குறிச்சிக்கு வந்து ரயில் நிலையத்தை கொண்டு வந்தார். இப்போ அந்த ரயில் நிலையத்தோட பணிகள் இப்போ ரொம்ப தொய்வாக போயிட்டுருக்கு. அங்கே இருக்கின்ற வியாபாரிகள், வர்த்தகர்கள் எல்லாமே நான் சொல்கிறேன், நீங்கள் வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வேலை இந்த ரயில் நிலையத்தை கொண்டு வரணும், எங்கள் கள்ளக்குறிச்சி கொண்டு வரணும். இதை தான் மயில் கோரிக்கைன்னு எல்லாருமே சொல்கிறாங்க. அதற்கான பணிகளை எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் அருமையான எடப்பாடி அவர்கள் சொல்லி அங்கே மத்தியிலே இருக்கின்ற அதிகாரிகளை கலந்து அதை கொண்டு வர திட்டம் தான் மெயின், பிரதான திட்டமாக இருக்கிறது. அந்த திட்டம் தான் மெயின். சேலம் மாவட்டம் ஏற்காடு தொகுதி ஏற்காடு ஒன்றியத்தில் மஞ்சுக்குட்டை என்ற ஊராட்சியில் எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் அருமையான எடப்பாடி அவர்கள் முதலாக இருந்தபோது மலைவாழ் மக்களுக்கு பயன்பெறும் வகையிலே ஒரு கூட்டுறவு பயிற்சியகம் 100 கோடி ரூபாயில் அங்கே கொண்டு வந்தார். கொண்டு வந்து அதுவும் மஞ்சக்குட்டை என்ற ஊராட்சியில் சேலம் சட்டமன்ற உறுப்பினர் சித்ரா அவர்களுடைய சொந்த பஞ்சாயத்து மலை மேலே 100 கோடி ரூபாயில் கொண்டு வந்து அடிக்கல் நாட்டப்பட்டு அந்த பணிகள் செய்வதற்கான திட்டங்கள்லாம் வந்துருச்சு, கம்ப்ளீட்டாக இறக்கிட்டாங்க. இந்த ஆட்சியாளர் வந்த உடனே அந்த பணியை நிறுத்திட்டு அதை கேன்சல் பண்ணி அந்த ஐ. பெரியசாமி கொடைக்கானல் கொண்டு போயிட்டாங்க. அப்போ அங்கே இருக்கிற மலைவாழ் மக்கள், ஒட்டுமொத்த மலைவாழ் மக்களும் நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் இந்த மண்ணின் மைந்தர் எடப்பாடி அவர்கள் இந்த திட்டத்தை கொண்டு வந்தார். மலைவாழ் மக்கள் மீது நம்பிக்கை வைத்து மலைவாழ் மக்களுடைய பொருளாதாரம் முன்னேற என்பதற்காக அதை கொண்டு வந்தார். இன்றைக்கி இந்த திமுக அரசாங்கம் கொண்டுட்டு போனாங்க. ஒரு பெரிய ஆதங்கம் இருக்குது மலைவாழ் மக்கள்லாம். அது வந்து சொன்னால் கிட்டத்தட்ட 5000 பேருக்கு வேலைவாய்ப்பு உருவாகும். 5000 பேருக்கு வேலைவாய்ப்பு உருவாகும். ஒரு நாளைக்கு 1000 பேருக்கு ட்ரைனிங் அங்கே பயிற்சி படிக்கிற நிலை எங்கள் மலைவாழ் மக்களுக்கு கல்ராய மலையில் கொண்டு வந்தாங்க. அதை கேன்சல் பண்ணிட்டாங்க. அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அது உடனடியாக அது திட்டம் வருவதற்கு இப்போ நம்முடைய கழக பொதுச் செயலாளர் அருமை எடப்பாடி அவர்கள் மூலமாக வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. அது தொடர்ந்து மீண்டும் அங்கே அந்த திட்டம் கொண்டு வர வேண்டும் என்று அந்த மக்கள் நினைக்கிறார்கள். அதை செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது ஒன்று. இன்னும் ஒன்று, கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை பிரித்து கொடுத்து மாவட்ட ஆட்சியராக கொடுத்தோம். அது அறநிலைத்துறை மூலமாக அன்றைக்கி ஒப்பந்தம் போட்டு பேசி அவர் கோர்ட்டுக்கு போனாங்க. கோர்ட்டில் முடிஞ்சிச்சு. முடிஞ்சும் இன்னும் அந்த அந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை கட்டுகிற பணி ஆரம்பிக்க அப்படியே கிடப்பில் இருக்குது. அதை உடனே செய்யணும். ரிங் ரோடு அதை செய்யணும். அதுபோல் இன்றைக்கி மாவட்ட மருத்துவமனை கொண்டு வந்துட்டோம். அதற்கு போதுமான இப்போ ஆட்சி நாங்கள் கொண்டு வந்ததால் அதை இந்த ஆட்சியாளர் கண்டுக்கிறதே கிடையாது. டாக்டர் இல்லை, போதுமான வசதிகளை ஏற்படுத்தாமல் இந்த மக்களை புறக்கணிக்கிற வழியிலே இந்த ஆட்சியாளர் செய்து கொண்டிருக்கிறது. போல் நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம். அதையும் செய்ய வேண்டும். அதுபோல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் மலைவாழ் மக்களுக்கு அவங்க உரிமை, மலைவாழ் மக்கள் உரிமையை வந்து மத்திய அரசாங்கத்துக்கு உரிமைப்பட்டு மலைவாழ் மக்கள் உரிமையை நிலைநாட்டுவதற்கு சில சட்டங்கள்லாம் இருக்கிறது. அதை கோப்பெல்லாம் எடுத்து அது அவங்களுக்கெல்லாம் உரிமை காப்பு காடு அதெல்லாம் இருக்கிறது. அதை காடை மாற்றி அதையும் மக்களுக்கு அந்த மலைவாழ் மக்கள் செய்ய வேண்டிய பணிகள் இருக்கிறது. இப்படி நிறைய திட்டங்கள் கடுக்காக்கோட்டை தொழிற்சாலை கொண்டு சொன்னோம். அதை வந்து இன்னும் செய்யலை. அது ஒரு செஞ்சால் மலைக்கு கல்வராயன் மலைக்கு நல்லாயிருக்கும். இப்படி பல திட்டங்கள் சில திட்டம் போன முறை நாடாளுமன்ற உறுப்பினர் அந்த கௌதம் சிகாமணி அவர்கள் அவர் சொன்ன வாக்குறுதி எதையும் நிறைவேற்றவில்லை. இப்பொழுது நாங்கள் போகிறதெல்லாம் கௌதம் சிகாமணி சொன்னார், அவர் செய்யலை. நீங்கள் எல்லா வாக்குறுதியும் சொன்ன வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றி இந்த மக்களுக்கு எடப்பாடி அவர்கள் கரத்தை வலுப்படுத்துவதற்கு நீங்கள் செய்ய வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஆனால் செய்கிறோம். அது மட்டும் இல்லாமல் என்னை திருமலை திருப்பதி தேவஸ்தானத்திற்கு அறங்காவல் குழு உறுப்பினராக போட்டாங்க. எடப்பாடி அண்ணா பொதுச்செயலாளர் போட்டார். தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே முதல் முதலாக சட்டமன்ற உறுப்பினரை திருமலை திருப்பதி தேவஸ்தானத்திற்கு அறங்காவல் உறுப்பினர் போட்டார். அதனால் திருப்பதி தேவஸ்தானத்துக்கு இங்கே உளுந்தூர்பேட்டையில் 4 ஏக்கர் நிலத்தை வாங்கி இன்று தேவஸ்தானத்தின் மூலமாக கிட்டத்தட்ட 60 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அந்த கோயில் கட்டு பணி நடந்து கொண்டிருக்கு. இது பெரிய ஒரு வரவேற்பு ஏற்படுத்தியிருக்கு மக்கள் மத்தியில். இது வந்து தமிழ்நாட்டுடைய மையப்பகுதி உளுந்தூர்பேட்டை. மையப்பகுதியில் திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தில் திருக்கோயில் தேவஸ்தானத்து மூலமாக வருவது சொன்னால் சாதாரண விஷயம் கிடையாது. அதற்கு முழு முயற்சி எடுத்து நம்முடைய கழக பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் அருமையான எடப்பாடி அவர்கள் முழு முயற்சி எடுத்து ஆந்திர முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டியுடன் அப்பொழுது பேசி அந்த கோயில் கட்டுவதற்கு அனுமதி வாங்கி இங்கே செய்திருக்கிறார் சொன்னால் தமிழ்நாட்டு மையப்பகுதி கிட்டத்தட்ட 5-6 மாவட்டம் இங்கே திருப்பதிக்கு செல்லாதவர்கள் இங்கே சாமி தரிசனம் செய்து பயன்படுவதற்கு வசதி ஏற்படுத்தியிருக்கார். இது ஒரு பக்கம் எல்லா ஊர்லேயும் பெரிய வரவேற்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. இதையும் அவர் செய்த சாதனையால் இதையும் இந்த மக்கள் இப்பொழுது வரவேற்பு கொடுக்கிறார் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போது இந்த ஒரு தொகுதின்னு மட்டும் இல்லாமல் தமிழக அளவில் எல்லா தொகுதியிலையுமே பாஜக தான் இரண்டாவது இடத்தை பிடிக்க போகுது, இல்லை பாஜக தான் ஜெயிக்க போகுது, அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சி இந்த தேர்தலுக்கு பிறகு காணாமல் போயிடும்னு தமிழக பாஜகவினுடைய தலைவர் ரொம்பவே காட்டமான விமர்சனங்களை முன்வைத்திருக்கார். நீங்கள் அதிமுகவில் அடிமட்ட தொண்டராக இருந்து ஒரு பதவிக்கு வந்து அந்த பதவியை சிறப்பாக செஞ்சு மிகப்பெரிய ஒரு போஸ்டிங் வாங்கி இப்பயும் ஒரு எம்பி சீட் வாங்கியிருக்கீங்க. இந்த ஒரு விமர்சனத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து ஒரு ஜோக்கு. பாரதிய ஜனதாவோட தலைவர் அண்ணாமலை சொல்கிறது ஒரு ஜோக்கு. பாரதிய ஜனதா கட்சி இந்த நாடாளுமன்ற தேர்தலோடு இங்கே தமிழ்நாட்டில் அவங்க கதை முடிஞ்சிடும். எங்கிட்ட எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் அருமை அண்ணன் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள், அவருடைய திறமை, அவருடைய துணிச்சல் அவங்களுக்கு தெரியாது. நாங்களாம் கூட இருக்கோம். அவர் வந்து கட்சி தொண்டர்னு சொன்னால் என்ன சொன்னீங்க இல்லையா, குமரகுரு கிளை செயலாளர் வந்து படிப்படியாக கிளை செயலாளர், ஒன்றிய துணை செயலாளர், ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர் 3 முறை, இப்போ மீண்டும் வந்து நாடாளுமன்ற வேட்பாளர் சொன்னால் படிப்படியாக வந்தோம். அதுபோல் எங்கள் அண்ணன் எடப்பாடி அவர்களும் கீழே இருந்து அடிமட்ட தொண்டனாக இருந்து கிளை செயலாளர் இருந்து படிப்படியாக மேலே உயர்ந்தவர். அதனால் அவருக்கு தெரியும் கட்சியோட நிலைமை என்னன்னு. இப்போ பார்த்தீங்க சொன்னால் அவங்க நினச்சிட்டு இருக்காங்க கட்சி 2ஆக போயிடுச்சு, 3ஆக போயிடுச்சு நினச்சிட்டு இருக்காங்க. கட்சி எந்த விதத்திலும் தொண்டன் போகவில்லை. இப்பொழுது கட்சி யார் இருக்குன்னு சொன்னால் அம்மா சொன்னாங்க, எம்ஜிஆர் அம்மா, அம்மாவுக்கு பிறகு மூன்றாம் தலைமுறையாக எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் அருமையான எடப்பாடி அவர்கள் தான் அதிமுகவின் தலைவர் என்று ஒட்டுமொத்த தொண்டர் முடிவிட்டாங்க, எடுத்துட்டாங்க. ஏற்றுற காரணத்தினால தான் இன்றைய தினம் 2,06,00,000 உறுப்பினர்களை உள்ளடக்கிய பெரிய கட்சியாக எங்கள் அதிமுக வளர்ந்திருக்கிறது. அதனால் இங்கே இருக்கிற தொண்டன், ஒவ்வொரு தொண்டனும் இன்று எழுச்சியோடு இப்போ துரோகமாக செய்கின்ற ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் இவர்களெல்லாம் பார்க்கின்ற போது அதிமுக தொண்டன் இப்போ ரொம்ப சுறுசுறுப்பாக இருந்து இந்த தேர்தலில் நாம் நிரூபிக்க வேண்டும், நம்முடைய பலத்தை நிரூபிக்க வேண்டும் என்று ஒவ்வொரு தொண்டனும் எழுச்சியோடு செய்கின்றார். அதை நான் கலாச்சாரத்தில் பார்க்கிறேன். இதுபோன்று தொண்டர்கள் ஒற்றுமையாக கலாநிவாரத்தை தேர்தல் பணி செய்தது எப்பவும் கிடையாது. இந்த தேர்தல் தான் அனைத்து தொண்டரும் ஒற்றுமையாக இருந்து எடப்பாடி கரத்தை வலுப்படுத்த வேண்டும். இந்த அண்ணாமலை சொல்கிற பேச்சு அதிமுக 2வது ஒரு 3வது இடம் போக சொல்கிறாரு. இதனால் இந்த தேர்தலில் நம்முடைய பலத்தை காட்டி நம்முடைய கூட்டணி வேட்பாளர்கள் 40 தொகுதி வெற்றி பெற வேண்டும். வெற்றி பெற்று அம்மா சொன்னாங்க இல்லையா, தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதாவை தலையிட விட மாட்டேன், மோடியா லேடியா என்று சொன்னாங்க. அதே போல் இப்பொழுது இங்கே எடப்பாடியார் மோடியா எடப்பாடியா என்ற அளவில் தான் தமிழ்நாடு நிலவரம் இருக்கிறது. இப்பொழுது இங்கே இருக்கிற நிலவரத்தை பொறுத்த சொன்னால் எடப்பாடியார் தமிழ்நாட்டு மக்களுக்கும் அதிமுக தொண்டர்களுக்கும் இந்த கட்சியை காப்பாற்றியவர். எத்தனையோ சோதனைகள், எத்தனையோ வழக்குகள் எல்லாவற்றையும் சந்தித்து கட்சி தான் முக்கியம், தொண்டர் தான் முக்கியம் என்று இங்கே முன்னின்று செய்த காரணத்தினால்தான் இன்று அவரை அனைத்து தொண்டர்களும் இன்று வரவேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அதுதான் இந்த வெற்றி முகமாக இருக்கிறது என்று சொல்லிவிட்டு கடமைப்பட்டிருக்கிறேன்.
இப்போ நீங்கள் இந்த மக்களவை தொகுதியிலிருந்து எம்பியாக தேர்ந்தெடுக்கப்படுறீங்க அப்படிங்கிற ஒரு பட்சத்தில் டெல்லியில் போய் நிறைய கோரிக்கைகள் வைப்பீங்க. ஆனால் தற்போது வரைக்குமே மத்தியில் அமைக்கக்கூடிய எந்த அரசாக இருந்தாலுமே உங்களுடைய ஆதரவு யாருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு நிலைப்பாடுமே தற்போது வரைக்கும் எடுக்கலை உங்களுடைய கட்சி தலைமை. அப்படின்னும் போது நீங்கள் டெல்லியில் போய் ஒரு கோரிக்கை வைக்கும்போது அதற்கான ஒத்துழைப்பு சரியான விதத்தில் கிடைக்காது இல்லையா? இந்த முடிவை தெளிவுபடுத்தலாமே. ஒன்று பாஜக பக்கமோ இல்லை காங்கிரஸ் பக்கமோ தங்களுடைய நிலைப்பாடை எடுக்கலாமே.
இப்போ இருக்கிறத பொறுத்த மட்டில் மத்தியில் ஆளுகின்ற கட்சி காங்கிரஸாக இருந்தாலும் பாரதிய ஜனதாவாக இருந்தாலும் ஒரு மாநில கட்சிக்கு மாநில அரசுக்கு அவங்க சொல்கிற கோரிக்கையை எதுவும் நிறைவேற்றது இல்லை, நிறைய செய்கிறாங்க. ஆனால் இப்போது நம்முடைய எங்களுடைய பொதுச் செயலாளர் அருமையான எடப்பாடி அவர்கள் எடுத்த முடிவு என்னென்னு சொன்னால், மத்தியிலே இருக்கிற கட்சியை நம்பி நம்ம இல்லாமல் நாம் சுயமாக நாம் வெற்றி பெற்று நாம் யாரை காட்டுகிறாங்களோ அவங்க தான் பிரதமர் என்ற வழியிலே நம்முடைய பலம் இருக்க வேண்டும். அதன் பிறகு நம்ம வைக்கின்ற கோரிக்கை ஒன்றும் யாரும் வந்து அதிகாரம் மட்டும் இல்லை, மேலே துறை சார்ந்த அதிகாரிகளை சந்தித்து அணுகி எங்களுடைய தமிழ்நாட்டிலே எங்களுடைய கள்ளக்குறிச்சி தொகுதியிலே இந்தந்த பிரச்சனைகள் இருக்கிறது, மத்திய அரசாங்கத்தின் மூலமாக செய்கின்ற திட்டங்கள் என்னென்ன இருக்கிறது என்றெல்லாம் கேட்டு அங்கே இருக்கிற அதிகாரி அணுகி துறை சார்ந்த துறை மூலமாக எந்த திட்டங்கள் வேண்டுமோ அதை நாங்கள் செயல்படுத்துவதற்கான ஏற்பாட்டை எங்கள் பொதுச்செயலாளர் செய்வார். அதே போல் இன்றைய தினம் இப்போ இருக்க கலவரத்தை பற்றி சொன்னால் அதிமுக குறைந்தது எல்லா தொகுதியிலும் வெற்றி பெற வாய்ப்பு தான் இருக்குது. ஒரு அலை அதிமுக எடப்பாடி அலை தமிழ்நாடு முழுக்க இப்பொழுது போய்கொண்டிருக்கு. அதனால் அம்மா நின்னாங்களே தனித்து நின்ற போது நின்றாங்க. அதே போல் எங்கள் அண்ணன் எடப்பாடி அவர்கள் இப்போ தனித்து நிற்கிறார். கூட்டணி கட்சி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தோடு சேர்ந்து களம் காணுகிறார். அதனால் அம்மாவை போன்று இந்த முறையும் 40 தொகுதியிலும் பாண்டிச்சேரி உட்பட 40 தொகுதியிலும் அதிமுக வெற்றி பெறும் என்பது நிதர்சனமான உண்மை. அதனால் மத்தியில் யார் ஆட்சி வந்தாலும் சரிதான், அதிமுக எங்களுடைய பொதுச் செயலாளருடைய ஆதரவு இல்லாமல் யாரும் அங்கே ஆட்சி அமைக்க முடியாது என்பதுதான் இந்த காலத்தினுடைய காலகட்டத்துக்கு கட்டாயம். அதனால் இதை பற்றி எங்கள் பொதுச் செயலாளர் என்ன முடிவு எடுக்கிறாரோ அதுக்கு தான் அதுதான் நடக்கும் என்பதுதான் இப்போ உண்மை கள நிலவரம்.
உங்களுடைய நேரத்தை பகிர்ந்தமைக்கு ரொம்பவே நன்றி சார்.
தாலிக்கு தங்கம் கொடுக்கற திட்டத்தை இந்த ஆளுங்க தான் நிறுத்திட்டாங்களே.
ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம்.